ஒரு நேரம் பிரபாகரன் வந்து நம்ம அரசியல்வாதிகள் என்ன செஞ்சானுங்க, எங்கேயாவது ஒரு கடற்கரையில் அதே மாதிரி கையை நீட்டி கொண்டு, பிரபாகரன் ஒரு பிரபாகரன் தான், ரெண்டு பேர் இயலாது. அவருடைய அரசியல் எடுத்துக்கொண்டால், அவருடைய பயணத்தை எடுத்துக்கொண்டால், நாங்க கடுமையாக விமர்சிச்சா அந்த தியாகத்திற்கு யாரு போராடினாலும் கூட அவர்களுக்கு தலை வணங்குகிறார். பல்லாயிரக்கணக்கான எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், பெண் போராளிகள் உடல்கள் மிதந்த இடம், இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடிய இடங்கள். அன்றைக்கு அவ்வாறான தியாகமிக்க போராட்டத்தை பார்த்து
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, அண்மையில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை பற்றி ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார். எல்லாருமே விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் ஆக முடியாது. நாங்கள் கருத்து ரீதியாக அவர்களுடைய வேறுபட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த தியாகங்கள் மற்றும் அவர்கள் செய்த அர்ப்பணிப்புகள் என்பவற்றை இன்னொருவர் செய்ய முடியாது. சில அரசியல்வாதிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களைப் போல புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவரை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கிற பொருள்பட அவர் பேசியிருப்பார். அதற்கு archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய முகவழி புத்தக பதிவிலே அதனை மறுத்து அல்லது அதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக ஒரு கருத்தினை சொல்லியிருப்பார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழினத்துக்கே அவமானம். இந்த தமிழினத்திற்கு ஒரு தலைவன் மட்டும்தான், ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான். தன்னைத்தானே கேவலமாக பேசும் ஒரு அமைச்சரை எங்காவது கண்டிருக்கின்றீர்களா? தான் செய்த வேடிக்கையான விடயத்தையே தமிழ் மக்களிடையே வந்து வெட்கமில்லாமல் சொல்லும் இவரை போன்றவர்களை நாங்கள் என்ன சொல்வது? என் தலைவனை பற்றி கதைத்து வாக்கு வேண்டுவதும் ஒரு வகை ஈனச் செயல்தான் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அந்த கடலை சுட்டி காட்டியது போல ஒரு புகைப்படம் ஒன்று எடுத்திருப்பார். எல்லாருமே எல்லா தமிழ் தலைவர்களும் பிறகு அந்த கடலை சுட்டி காட்டுவது போல ஒரு புகைப்படத்தை எடுத்து அதில் வச்சு அரசியல் செய்கின்றார்கள் என்றார் சந்திரசேகரம் அவர்கள் சொல்லியிருப்பார். அதே மாதிரியான ஒரு புகைப்படத்தை அவர் எடுத்ததாக குறிப்பிட்டு அந்த முகவழி புத்தக பதிவிலே இட்டு அந்த அவருக்கான அந்த பதிலடியையும் archchuna Ramanathan அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போகின்றது. அந்த காணொலியையும் நான் இதோடு இணைக்கிறேன். சந்திரசேகரம் அவர்கள் சொன்ன அந்த காணொலியையும் நான் இதோடு இணைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
தாங்கள் தான் பிரபாகரன் என்ன பார்த்துருமே. கடந்த காலத்துல ஒரு நேரம் பிரபாகரன் வந்து அந்த நேரத்துல கடற்படை தளபதியோட ஒரு கடற்கரையில சும்மா தூரத்தை அப்படி காட்டி கொண்டிருப்பார். அப்படி போட்டோ. நம்ம அரசியல்வாதிகள் என்ன செஞ்சானுங்க, எங்கேயாவது ஒரு கடற்கரையில் அதே மாதிரி கையை நீட்டி கொண்டு என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க பிரபாகரனாக அப்படி வர வேலாது. பிரபாகரன் ஒரு பிரபாகரன் தான், ரெண்டு பேர் இயலாது. ஏன்? பிரபாகரன் சரியோ தவறும், அவருடைய அரசியல் எடுத்துக்கொண்டால், அவருடைய பயணத்தை எடுத்துக்கொண்டால், நாங்கள் கடுமையாக விமர்சிச்சாக்கள் அவர்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் கூட நாங்க ஒரு விஷயம் இருக்குது, போராட்டம் ஒன்று இருக்குதானே, அந்த போராட்டத்தில் அர்ப்பணிப்பு ஒன்று இருக்குதானே, போராட்டத்தில் தியாகம் இருக்குதானே, அந்த தியாகத்திற்கு யாரு போராடினாலும் கூட அவர்களுக்கு தலை வணங்குகிறான். ஏன்னு கேட்டா அம்மாமார்களே, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த இடத்துல எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது இந்த கிளாலி கடல் ஏரி எடுத்துக்கொண்டால் பல்லாயிரக்கணக்கான எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், பெண் போராளிகள் உடல்கள் மிதந்த இடம், இரத்தார் பெருக்கெடுத்து ஓடிய இடங்கள். அவ அந்த வகையில் அன்றைக்கு அவ்வாறான தியாகமிக்க போராட்டத்தை பார்த்து இன்றைக்கு கடந்த காலத்தில் கேளுகிற இந்த அரசியல்வாதிகள் கிட்ட, இதற்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாகன பெர்மிட் கிடைச்சு 4 கோடி 3 கோடி வித்தாங்க. கேளுங்க, உங்களுடைய ஆக்கள் வருகின்ற பொழுது நீ யாருக்கு பார் பெர்மிட்டை வித்த, யாருக்கு கார் பெர்மிட்டை வித்த என்று கேட்டு பாருங்களேன். ஒரு சிங்களவருக்கு. இன்னொருத்தர் பெரிய மாளிகை ஒன்று கட்டி கொண்டிருக்கார் யாழ்ப்பாணத்தில். யார் வேலை செய்யறது? எல்லாம் சிங்கள ஊழியர்கள். வெளியில வந்து இங்க சிங்கள விடக்கூடாது, சிங்கள முக்கிய ஆதிக்கம் இருக்கின்றது என்ற வகையான கூற்றுக்களை முன்வைக்கின்றவர்களாக இருக்கின்றார். அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் தெரிந்து கொள்ள வேண்டும், வேறு விதமல்ல. அப்ப அந்த வகையான அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்யறதுக்கு இங்க இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் கட்சி அரசியல் தலைவருக்காவது இருக்குதா? கூட தேவையில்ல, தங்களுடைய சமூகத்துக்கு வழிகாட்டுறதற்கு அந்த அர்ப்பணிப்பு அந்த தியாகங்கள் இருக்கின்றதா என்று தேடி பார்த்தால் கிடையாது.
அதே போல புதுக்குடியிருப்பில் தேர்தல் பிரச்சாரத்தில் santhirasekar அவர்கள் பல விடயங்களையும் குறிப்பிட்டிருப்பார். ஏன் ஜேவிபிக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற விடய பொருளையும் அவர்கள் செய்யப்பட வேண்டிய அவர்கள் செய்ய இருக்கின்ற அபிவிருத்திகள் சம்பந்தமாகவும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருப்பார். அது தொடர்பான காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த கூட்டத்தை ஏன், எதனால், எதற்காக செய்கின்றோம் என்று வேறு எதனாலும் அல்ல. எதிர்வரும் 6ஆம் திகதி நாங்கள்லாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த நாட்டில் உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறப் போகின்றது. அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை மீண்டும் எங்களுக்கே தாருங்கள் என்று நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம்.
திசை காட்டிக்கு தாருங்கள், திசை காட்டிய வெற்றி பெற செய்யுங்கள், திசை காட்டியினுடைய வேட்பாளர் தோழர் தோழிகளை வெற்றி பெற செய்து இந்த புதுக்குடியிருப்பு பிரதேச சபையை திசை காட்டியால் நிரப்புங்கள் என்று நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வோம். இவ்வாறு நாங்கள் கேட்கின்ற பொழுது நீங்கள் கேட்கலாம், பார்க்கலாம், சிந்திக்கலாம். அதாவது நாங்கள் ஏன் எதனால் மீண்டும் திசை காட்டிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. வேறு எதனாலும் அல்ல, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இந்த நாட்டில் பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எல்லோருமே செய்தீர்கள். அந்த மாற்றம் என்பது வேறு எதுமல்ல, தோழர் anurakumaradissanayake அவர்களை ஜனாதிபதி ஆக்கினீர்கள். அவ்வாறு ஜனாதிபதி ஆக்கிய போது நாங்கள் எல்லோருமே நினைத்து கொண்டிருந்தோம், இந்த நாட்டினுடைய அரசியல் என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், பணக்கார வர்க்கத்திற்கு மாத்திரம், வாழையடி வாழை வம்ச பரம்பரையாக வந்து கொண்டிருக்கின்ற அரசியல் குடும்பங்களுக்கு மாத்திரமே கடந்த 76 வருடங்களாக இந்த ஜனாதிபதி பதவியா இந்த அமைச்சு பதவிகளா சொந்தமாக இருந்தது. அப்ப அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், இனி தாங்கள் தான் இந்த நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்றவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் எல்லோருமே சேர்ந்து ஒரு சாதாரண குடிமகனை, உங்களுடைய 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 பிள்ளையை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆக்கியிருக்கின்றீர்கள். அவரை ஜனாதிபதி ஆக்குகின்ற பொழுது விசேடமாக வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அல்லது இந்த வன்னி மாவட்டத்தில் இருக்கின்ற பெருவாரியான மக்கள் அனுரைக்கு கூடுதலாக வாக்களிக்கவில்லை. வாக்களிக்காததுக்கான பல்வேறு காரணங்கள் இருக்கின்றது. அந்த காரணங்களில் பிரதானமான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, அனுர ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் மீண்டும் இனவாதம் வந்துவிடும், அவர்கள் ஒரு சிங்கள கட்சி, அது மாத்திரமல்ல இந்த நாட்டில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக நம்மெல்லாம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம், யுத்தத்தால் சகலதையும் இழந்திருக்கின்றோம். அவ்வாறு இழந்திருப்பதன் காரணமாக அனுர ஆட்சிக்கு வருவராக இருந்தால் இந்த நாட்டில் மீண்டும் இனக்கலவரம், தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள், அது மாத்திரமல்ல முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகள், அது மாத்திரமல்ல பௌத்த மதத்துக்கு எதிரான வன்முறைகளும் கூட தூண்டிவிடப்பட்டு இந்த நாட்டின் மத உரிமையா பேச்சு உரிமையா சகலதும் இல்லாது ஒழிக்கப்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படும் என்றார். நாங்களும் இதை பார்த்தோம், நம்பினோம். ஏனென்றால் எங்களுக்கு சதா காலமும் எங்களுடைய தலைவர்களாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தது வேறு யாரும் அல்ல, எங்களுடைய தமிழ் தலைவர்களை. அப்ப அந்த தமிழ் தலைவர்களுக்கு பின்னால் ஓடி சென்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஓ, இவர்கள் சொல்வதில் ஏதாவது உண்மை இருக்கலாம் என நாங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தோம்.
அது மாத்திரமா சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, இலங்கையில் பொருளாதாரம் பாரிய நெருக்கடியில் இருக்கின்றது. அனுரோட ஆட்சியின் கீழ் பாரிய நெருக்கடிக்குள்ளாக்கப்படும். அது மாத்திரமல்ல, டொலர் வந்து 400 ரூபாவை அண்டிவிடும். அதன் ஊடாக மீண்டும் ஒரு வருஷ யுகம், ஒரு இருண்ட யுகத்தை நோக்கி இலங்கையை கொண்டு செல்ல போகின்றார்கள். அதனால் அனுரைக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. எங்கள் இருக்கின்ற மக்களும் இதை கேட்டுக்கொண்டு நாங்கள் அன்றைய காலகட்டத்தில் சஜித் பிரேமதாசாவுக்கு, மறுபுறத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு, மறுபுறத்தில் இங்கே இருக்கின்ற வேறே கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களித்தோம். இருந்த போதிலும் கூட உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், வாக்களித்து நாங்கள் வாக்களிக்காவிட்டாலும் கூட இந்த நாட்டில் ஜனாதிபதியாக அனுரா தெரிவு செய்யப்படுறார். தெரிவு செய்யப்பட்ட பிறகு தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, அடே அப்பா, வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு உருவாகி இருப்பது எங்களுடைய பிள்ளை, எங்களுடைய தலைவன், எங்களுடைய குரல், எங்களுடைய ரத்தம் என்கின்ற நிலை ஏற்பட்டது. அது ஏற்பட்டதன் காரணமாக நாங்கள் நினைத்துக் கொண்டோம், சரி, ஜனாதிபதி தேர்தலில் தான் எங்களுக்கு இவர்களுக்கு கூடுதலாக வாக்களிக்க முடியாமல் போய்விட்டது. இருந்த போதிலும் கூட நாங்கள் இவை எல்லாவற்றையும் பொது தேர்தலில் பார்த்துக் கொள்கின்றோம் என்று கூறி பொது தேர்தலிலே இந்த நாட்டில் வரலாற்று ரீதியான யாராலும் நினைத்து பார்க்க முடியாத யாழ்ப்பாணத்தில் முதன்மையான கட்சியாக உயர்த்தி வைத்தீர்கள். அதே போன்று மறுபுறத்தில் வன்னி மாவட்டத்திலும் முதலாவது கட்சியாக எங்களை உயர்த்தி வைத்தீர்கள். வன்னி மாவட்டத்திலும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் மாவட்டத்தில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள். கடந்த 76 வருடங்களாக நடக்காதவை நடந்திருக்கின்றது. அப்ப அவ்வாறான நிலைமையின் கீழ் நாங்கள் அதன் பிறகு அதற்கு முன்பும் கூட நாங்கள் சிந்தித்து பார்த்து கொண்டிருந்தோம், வேறு எதுவுமல்ல. அப்படியானால் அனுரகி ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஏன் வாக்களிக்கலன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே கோட்டாபய ராஜபக்சாவுக்கு 69 லட்ச வாக்கு, சஜித் பிரேமதாசாவுக்கு 45 லட்ச வாக்கு, அதே போன்று அனுரகுமார திசாநாயக்காவுக்கு 4 லட்ச வாக்கு. இப்ப கணித சூத்திரத்தின் படி பார்க்கின்ற பொழுது அனுரோட வெற்றி சாத்தியம் இல்லாத ஒன்று. ஆனால் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், கணித சூத்திரம் அல்ல, சமூக விஞ்ஞானம் என்பது. அந்த சமூக விஞ்ஞானத்தினுடைய மாற்றம், தோற்றம், அதனுடைய வெளிப்பாடு அன்றைக்கு அந்த நிலைமைகளை மாற்றியமைத்து. அது மாத்திரமல்ல அன்பர்களே, அன்று அவ்வாறு நீங்கள் மாற்றி அமைக்கப்பட்ட உங்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அரசாங்கம் இன்னைக்கு இருக்கு. அந்த அரசாங்கத்திடம் நீங்கள் என்ன கேட்டீர்கள்? வேற எதையும் கேட்கல. நாங்கள் இந்த பிரதேசத்துக்கு வருகின்ற போது அல்லது கிளிநொச்சிக்கு வருகின்ற பொழுது, யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற போது, அங்க இருக்கின்ற மக்களை சென்று பார்த்து கேட்கின்ற பொழுது அவர்கள் எங்களிடம் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை இருக்கின்றது. எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, ஐயா, எங்களோட ஊரில் கூடுதலான போதைப் பொருள் அதிகரித்து வருகின்றது, வன்முறைகள் அதிகரித்து வருகின்றது, குற்றச் செயல்கள் அதிகரித்து வருகின்றது, கசிப்பு வியாபாரம் அதிகரித்து வருகின்றது, கள்ள மண் அகழ்வே அதிகரித்து வருகின்றது. அது மாத்திரமல்ல, இவ்வாறான திருட்டு சம்பவங்களுக்கு பின்னால் எங்களோட ஊர்ல இருக்கின்ற போலீஸ்காரனும் இருக்கிறான், இங்க இருக்கின்ற டிஎஸும் இருக்கிறான். அல்லது இவ்வாறான நிலைமையின் கீழ் எங்களுடைய மண், எங்களுடைய தாயகத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை நாங்கள் இது நாள் வரைக்கும் எங்களுடைய தமிழ் கட்சிகளிடம், தமிழ் தலைவர்களிடம் எடுத்து கூறினோம். ஆனால் அவர்கள் அதை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை ஐயா. அதனால் இந்த நிலைமையில் இருந்து நாளைக்கு எங்களுடைய பெண் பிள்ளைகள் இந்த ரோட்டிலே சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்றால் பஸ்ஸில் தனியாக சுதந்திரமாக செல்லக்கூடிய சூழல் வேண்டும் எங்களுக்கு. எங்களுடைய இளைஞர் பரம்பரை இந்த போதையிலிருந்து மீட்க வேண்டும். அதனால் எங்களுக்கு அவ்வாறான ஒரு மாற்றத்தை தாருங்கள். நான் நினைக்கின்றேன் தாய்மார்களே, தந்தைகளே, சகோதர சகோதரிகளே, உங்களுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக இன்றைய இந்த சூழலும் கூட 100க்கு 100% எங்களால் அதை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டாலும் கூட நிச்சயமாக நாங்கள் இந்த இடத்தில் ஒரு உறுதிமொழியை மாத்திரம் வழங்குகின்றோம். நிச்சயமாக இந்த நாட்டின் இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து எங்களுடைய இலங்கை சமூகத்தை மீட்டெடுக்கின்ற செயற்பாட்டினை நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம், அதற்காக செயற்படுவோம் என்பதையும் கூறிக்கொண்டு, அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது வேறு எதுவுமல்ல, கடந்த பொது தேர்தலிலே நீங்கள் இந்த பாராளுமன்றத்தை கிளீன் பண்ணியிருக்கின்றீர்கள், சுத்தப்படுத்தியிருக்கின்றீர்கள். இந்த நாட்டில் திருடர்கள், மோசடிக்காரர்கள், போதைப் பொருள் வியாபாரிகளிடமிருந்து மீட்டு அதை சுத்தப்படுத்தி இருக்கின்றீர்கள். மறுபுறம் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி பதவியும் ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றீர்கள். பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தியிருக்கின்றீர்கள். அதன் இரண்டின் கீழ் இன்றைக்கு நாட்டினை நல்வழிப்படுத்துவதற்கு, எங்களுடைய கிராமங்களை முன்னேற்றுவதற்கு கிராமங்களுக்கான செயற்பாட்டு திட்டங்களை நாங்கள் வேகமாக முன்னெடுத்து வருகின்றோம். அதே போன்று அதன் கீழ் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டத்தை துரிதமாக முன்னெடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதே போன்று எங்களுடைய கடல் பரப்பை சரியான முறையில் பராமரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதே போன்ற அன்பர்களை, இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்றால், அதாவது மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அனைத்தும் கீழ்மட்டத்துக்கு சென்று எங்களுடைய மக்களிடம் செல்ல வேண்டும் என்றால், எங்களுடைய மக்களுக்கான அபிவிருத்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்றால், நிச்சயமாக இந்த புது குடியிருப்பு பிரதேசம் என்பது அது புதிதாக சொல்வதற்கு எதுவும் கிடையாது. கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு இன்னல்களை சந்தித்த பிரதேசம். அந்த பிரதேசத்தை இன்ற வரைக்கும் யாரும் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்பது எங்களுக்கு தெரிகின்றது. எங்களுடைய கிராமங்களுக்கு அபிவிருத்தி செல்லவில்லை என்பது எங்களுக்கு தெரிகின்றது. கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு சூழல் ஏற்படவில்லை என்பது எங்களுக்கு தெரிகின்றது. அதனால் அவ்வாறான ஒரு நம்பிக்கையான நம்பகமான ஒரு பிரதேசத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாக எதிர்வரும் 6ஆம் திகதி உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது ஒரு சந்தர்ப்பம். பாராளுமன்றம் கிளீன், அதே போன்று இந்த நாட்டையும் கிளீன் பண்ணி கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியானால் எங்களுடைய பிரதேச சபையை மாத்திரம் முன்னர் இருந்த மோசடிக்காரர்கள், திருடர்கள், பொய்யர்கள், புரட்டக்காரர்களிடம் ஒப்படைக்காது நல்ல மனிதர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாகவே தேசிய மக்கள் சக்தி தனது வேட்பாளர் பட்டியலை நியமித்திருக்கின்றது. அந்த வேட்பாளர் பட்டியலில் சகல ஆளுமைகளும் நிறைந்த எங்களுடைய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள். அதனால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை அவர்களுக்கு அளித்து, திசை காட்டிக்கு அளித்து, திசை காட்டி வெற்றி பெற செய்து உங்களுடைய பிரதேச சபையை திசை காட்டியால் நிரப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.